ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 58ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா ஜோ ஃப்ரண்ட்டில் நின்றுட்டுருக்குறாங்க. அப்போ பாரு வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, நான் சொல்லும் போது ஏன் யாருமே வாயை திறக்கவே இல்லை, கம்முன்னு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பாரு ஏதோ சொல்கிறதுக்காக எந்திரிக்கிறாங்க. அப்போது கம்ருதீன் வந்து ஏ அப்படின்னு ஏதோ சொல்ல வராரு. உடனே ஏய் நீ உட்காரு அப்படின்ற மாதிரி ரம்யா ஒரு மாதிரி ரூடட்டாக தான் பேசுகிறாங்க. இதனால் கம்ருதீன் காண்டாச்சு, ஏய் என்ன ஏன்ற அவ்வளோதான் உனக்கு, இங்கே பாருமா நீ சொன்னது ஒன்று தாம்மா நானும் சொல்கிறேன், நான் சொன்னதுன்னு எதுவும் சொல்லன்னு பாருவை வந்துட்டு ரம்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, கம்ருதீன் இப்படி சண்டை போட ஆரம்பிச்சோன்னா, ஏய் நீ கத்துனா நானும் கத்துவேன்டா, அப்படி தான் கத்துவேன், நீ எதுவும் பேசக்கூடாது, ஏய் உன்கிட்ட சொல்ல முடியாது படி, நான் அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்ல மாறி மாறி கத்திட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா ஒரு மாதிரி அழுகிற மாதிரி ஆகிட்டு ஒரு மாதிரி போய் உட்காந்துறாங்க. பாரு வந்துட்டு ஏதோ சொல்ல வர, எம்மா தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் பேசாதீங்க, எதுவும் பேசாத, தயவு செஞ்சு பேசாத ப்ளீஸ், உன் காலில் கூட விழுறேன்னு காலிலே வந்து விழுந்துடுறாங்க. ஒரு வேளை இது எஃப்ஜேவோட டாக்டிக்ஸாக இருக்குமோ, எஃப்ஜேவும் காலில் விழுந்த வாரம் வந்துட்டு பாராட்டெல்லாம் வாங்கினாரு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க போல இருக்குது ரம்யான்ற மாதிரி தான் தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.